திருச்சிற்றம்பலம். திருவாசகம் நீத்தல் விண்ணப்பம் நாற்பத்தி ஆறாவது பாடல். உழைதரு நோக்கியர் கொங்கை பலாப்பழத்து ஈயின் ஒப்பாய் விழைதருவேனை விடுதி கண்டாய் விடின் வேலை நஞ்சு உண் மழைதரு கண்டன் குணமிலி மானுடன் தேய்மதியன் பழைதரு மாபரன் என்று என்று அறைவன் பழிப்பினையே. பதவுரை. உழைதரு நோக்கியர் கொங்கை, மான் பார்வை போன்ற பார்வையினராகிய மகளிருடைய மார்பகத்தை பலாப்பழத்து ஈனோப்பாய் ப விழை பலாப்பழத்தின் ஈனோப்பாய் விழைதருவேனை, பலாப்பழத்தின்கண் மொய்க்கின்ற ஈயினை ஒத்து விரும்புகின்ற சிறியேனை விடுதி விட்டு விடுவாயோ விடின் அப்படி கைவிடுவாயின் வேலை நஞ்சு உண் மழைதரு கண்டன் கடலில் தோன்றிய நஞ்சை உண்ட நீலகம் மேகம் போன்ற கழுத்தை உடையவன் என்றும் குணமிலி என்றும் குணமே இல்லாதவன் என்றும் மானுடன் என்றும் மக்கள் தன்மை உடையவன் என்றும் தேய்மதியன் என்றும் தேய்ஞ்சு போன மதி அப்படின்னு என்ன அர்த்தம்? தேஞ்சு போன மதி குறைந்த அறிவுடையவன் என்றும் பழைதரு மாபரன் என்றும் பழைய பெரிய பரதேசி என்றும் எப்பொழுதும் நின்னை பழித்து கூறுவேன் அப்படின்னு சொல்றார். என்னுடைய குணம் கெட்டு போயிடுச்சு, நான் தீய குணங்களுடையவனாக இருக்கிறேன், பாலியல் இன்பங்களில் ஈடுபட்டு காண வேண்டாத இடத்தெல்லாம் உற்று நோக்கி கொண்டு இருக்கிறேன், அதிலிருந்து மீட்டெடுத்து என்னை காப்பாற்று, என்னை கைவிட்டுறாத, எனக்கு அந்த ஆசையிலிருந்தெல்லாம் விடுபடுறதுக்கு எனக்கு ஆற்றல் இல்லை, ஆகவே என்னை காப்பாற்ற வேண்டும். அப்படி காப்பாற்றாவிட்டால் உன்னை நான் பல்வேறு வகைகளில் பழித்து பேசுவேன் அப்படிங்கிறது இந்த பாட்டினுடைய கருத்து. இப்போ நம்ம அதில் உள்ள சிந்தனைகளை பார்க்கலாம். உழைதரு நோக்கியர் கொங்கை. உழை என்பதற்கு மான் என்பது பொருள். தருன்னா போன்ற அல்லது ஒத்த, மான் போன்ற, மானை ஒத்த. நோக்கியர், மான் எப்படி பார்க்குதோ அப்படி பார்ப்பாங்களாம் பெண்கள். மானை ஒத்த பாறையுடைய பெண்கள், பெண்களுடைய மார்பகத்தை அந்த கவர்ச்சியான பகுதிகளை பார்ப்பதற்கு இளைஞர்கள் அதில் விருப்பமுடையவர்களாக இருப்பார்கள். இதே மாதிரி கருத்தை இன்னும் பல இடங்கள்லையும் சொல்லியிருக்கார். நாலாவது பாட்டில் வலைத்தலை மானன்ன நோக்கியர் நோக்கின் வலையிற்பட்டு, ஞாபகம் இருக்கா? நாலாவது பாட்டில் படிச்சிருக்கிறோம். அதே மாதிரி போற்றி திருவகல்லையும் ஈர்க்கடை போகா இளமுலை மாதர்தம் கூத்தனையென கொள்ளையிற் பிழைத்தும் என்று இது மாதிரி நம்ம வந்து தவறான பாதைக்கு போகிறதுலேருந்து நம்ம மீட்டெடுக்கணுங்கிறத பல இடங்கள்லையும் அவர் சொல்லியிருக்கிறார். அதுக்கு அடுத்தது உழைதரு நோக்கியர், அவருடைய அந்த மான் போன்ற பார்வை உடையவர்கள் அவருடைய கவர்ச்சி பார்வையினால் ஈர்க்கப்பட்டு அவருடைய மார்பகத்தையே பார்த்து கொண்டிருக்கின்ற, எப்படி பார்க்குறேன்னா அதுக்கு ஒரு ஓமானம் ஓமை சொல்லுகிறார். பலாப்பழத்து ஈ நோப்பாய் விடை தருவேனை. ஒரு பலாப்பழம் இருக்கிறதுனா அந்த பலாப்பழத்திலிருந்து மணம் வரும். அந்த மணம் வந்த உடனே சுற்றி இருக்கின்ற வண்டுகள் அல்லது ஈக்கள் அந்த மணத்துக்காக ஆசைப்பட்டு நேராக அதில் போய் உட்காரும். அதில் இருக்கிற இனிமை சுவைக்காக அதை உள்ளே புகுந்து அந்த பலாப்பழத்துக்குள்ளே ஓட்டை இருக்கிறதுக்குள்ளே புகுந்து அந்த ருசியை சாப்பிடும். சாப்பிட்ட உடனே அதுலேருந்து வெளியே வர முடியாது, ஏன்னா அதில் பிசுன்னு இருக்கும். அதுபோல் தேவையில்லாத இடங்களில் நான் ஆசை வைத்து என்னுடைய விருப்பத்தை வைத்து அதிலே இன்பத்தை தேடி உள்ளே சென்று அதன் பிறகு அதிலிருந்து வெளிவர முடியாமல் என்னுடைய வாழ்க்கையை நான் இழந்து விடுகிறேன். அப்படிப்பட்ட என்னை விடுதி, விடுதினா விட்டு விடாதே. அப்படி தவறான சிந்தையோடு இருக்கக்கூடிய என்னுடைய சிந்தனையை நீதான் திருப்பி ஆட்கொள்ள வேண்டும். ஏன்னா என்னையே என்னை கட்டுப்படுத்துகிறதுக்கு எனக்கு தெரியல, எனக்கு ஆற்றல் இல்லை. அப்படி ஆற்றல் இல்லாத என்னை எனது தலைவனாக இருக்கின்ற நீ, என்னை நீ அடிமையாக உடைய நீ, எனக்கு நீ ஆண்டானாக இருக்கிற நீ என்னை பாதுகாக்க வேண்டும். அப்படி கைவிட்டு விடாவிட்டால் விடின், விடின்னு தான், அப்படி கைவிட்டு விட்டுவிட்டால் நான் உன்னை பல்வேறு முறைகளில் பழித்து சொல்வேன். இங்கே அஞ்சு விதங்களில் உன்னை பழிப்பேன்னு சொல்கிறார். இதுக்கு இலக்கண உத்திகள், இலக்கணம் சொல்லப்படுகிறது. இலக்கண உத்திகள் முப்பத்தி ரெண்டு உத்திகள் இருக்கான். அதில் இது நிந்தாஸ்துதி, நிந்திப்பது போல ஸ்துதி என்ன பாராட்டுதல். உண்மையாக பார்த்தா பழிக்கிறது மாதிரி இருக்கும், ஆனால் உண்மையிலேயே அது என்ன, கடவுளை பாராட்டுதலாக அமையும். முதல்ல என்ன சொல்கிறார்? வேலை நஞ்சு உண் மழை தரு கண்டன்.
வேலைன்னா கடல், கடலிலே எழுந்த நஞ்சு. அசுரர்களும் தேவர்களும் அமுதம் பெறுவதற்காக கடலிலே வாசுகி என்ற பாம்பை ம அந்த மேருமலையை கொண்டு கடைந்தார்கள். அந்த வரலாறு நம்ம பல தடவை சொல்லியிருக்கோம். அப்போ அதிலிருந்து எழுந்த அந்த விஷத்துக்கு பேர் ஆலகால விஷம். அப்போ எங்கேருந்து எழுந்தது அது? கடலிலிருந்தும் அந்த பாம்பிலிருந்தும் வந்தது ஆலகால விஷம். அந்த ஆலகால விஷம் எப்படி இருக்குன்னா கருமையாக இருக்கிறது. வேலை நஞ்சு உன் மழை, மழை தரு கண்டன். மழைன்னா இந்த இடத்துல மழை என்பது மழையை தான் குறிக்கும். ஆனால் இந்த இடத்துல ஆகுபெயராக மேகத்தை குறிக்கிறது. மேகம் என்ன நிறமாக இருக்கும்? கருநிறம். அப்போ இந்த இடத்துல நம்ம என்ன வச்சுக்கணும்னா எவ்வளவு பொருள் போகுது பாருங்க. மழை தரு கண்டன்னு சாமி சொல்லியிருக்கிறாங்க. இந்த இடத்துல மழை தரு கண்டன்னா இங்கே மழை பெய்யக்கூடிய கண்டத்தை உடையவன்னு நம்ம இப்போ சொல்லக்கூடாது. அப்போ உண்மையான பொருள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கணும். மழை, மழையை தருகின்ற மேகம், மேகத்தினுடைய நிறம் கருப்பு. அப்போ கருப்பா கருந்த கண்டத்தை உடையவன். நான் உன்னை திட்டுவேன். என்ன சொல்லி திட்டுவேன்? செக்கச்செவேர்னு இருக்கு பாரு, கண்டத்தில் பாரு ஒரு கருப்பா கண்ணுங்கரேருன்ட்டு பார்க்க நல்லாவா இருக்கு அப்படின்னு திட்டுவேன் அப்படிங்கிறார். இது பழித்தல். கடல்ல அமுதம் தோன்றியது, நஞ்சும் தோன்றியது. எல்லா தேவர்களும் என்ன பண்ணாங்க? நஞ்சை கண்டு அஞ்சி ஓடி போயிட்டாங்க. சாமி நஞ்சு எடுத்து குடிச்சு விட்டாரு. எல்லா தேவர்களும் அமிர்தத்தை நாடி ஓடுனாங்க. அப்போ அமிர்தத்தை குடிச்சிருக்கலாம்ல, அதை விட்டுட்டு யாராவது நல்ல அறிவு இருந்தால் விஷத்தை போய் குடிப்பாங்களா? அப்போ நீ விஷத்தை குடித்தவன் அப்படின்னு திட்டுறார். என்ன சொல்கிறாரு? நல்ல விஷம், நல்ல அமுதம் இருக்க நஞ்சை சாப்பிட்டவன், உனக்கு எதை சாப்பிட்றதுனே தெரியல, நஞ்சை போய் சாப்பிட்ருக்க அப்படின்னு திட்டுறார். இன்னொன்று, நீ நல்ல சிவந்த மேனியா இருக்கிற, இந்த நஞ்சை போய் குடிச்சிய, இங்கே போய் தொண்டையில் போய் கருப்பாக போயிட்ட, இந்த கருப்பை ஏற்படுத்தி இருக்கிய, யாராவது செய்வாங்களா அந்த வேலையை? ஆகவே செய்ய வேண்டாத வேலையை நீ செய்திருக்கிறாய் அப்படின்னு திட்டுறார். ஆனால் உண்மையிலேயே நம்ம இதுக்கு வந்து என்ன பொருள்னு கேட்டிங்கன்னா, திருப்பாற்கடலில் தோன்றிய ஆலகாலம் என்ற நஞ்சு தேவர்களையும் மக்களையும் ஒரு சேர வதை, அதாவது அந்த நஞ்சை பார்த்தாலே அந்த நஞ்சு வந்து உடம்புல விஷம் ஏறி அவர்கள் மாய்ந்து போய்விடுவார்கள். பார்த்தாலே போதும், கிட்ட அணுகுனாலே போதும், ஒன்றும் குடிக்க வேண்டியில்லை. அப்படிப்பட்ட நெஞ்சு, அப்படிப்பட்ட நஞ்சு இந்த உலகத்திலே உள்ள எல்லா உயிர்களையும் அழித்து விடும் என்பதற்காக சிவபெருமான் அதை எடுத்து சாப்பிட்ருக்கார். தன்னை உண்டவரை அழித்துவிடும் அப்படின்னு தெரிஞ்சும் கூட இந்த உலகத்தில் உள்ள உயிர்கள் எல்லாவற்றையும் காப்பாற்ற வேண்டும் என்ற அருள் தன்மையினால், எல்லார் மேலேயும் இருக்கிற கருணையினாலே அந்த நஞ்சை எடுத்து அதை அமுதமாக அவர் உண்டிருக்கிறார். அதனால தான் பெரியவர்களெல்லாம் அவரை பாராட்டுகிறார்கள்.
சாமிக்கு இந்த இடத்துல கருப்பாக இருக்கிறதுனால அது மணி போல அமைந்திருக்கிறது. அதனால் மணிகண்டன் என்று ஒரு பெயர் சாமிக்கு. சிவபெருமானுக்கு தான் மணிகண்டன். நம்ம ஐயப்பனுக்கு சொல்கிறோம்ல, அது உண்மையிலேயே மணிகண்டன். நீலகண்ட பதிகம்னே ஒன்று இருக்குது. நீலகண்ட நாயனார்னு ஒருத்தர் இருக்கார், உங்களுக்கு தெரியும் இல்லையா? எல்லாருக்கும் தெரியும் திருநீலகண்ட நாயனார். அது மேலே சத்தியம் வச்சார், அந்த சத்தியத்திலேயே அவர் வாழ்நாள் பூரா நின்னார். நீலகண்ட பதிகம்னே நம்முடைய திருஞான சம்பந்த சுவாமிகள் ஒரு பதிகம் பாடியிருக்காங்க. அருமையான பாடல். நீங்கள் கையினால் இறைவனுக்கு தொண்டு செஞ்சாக்கா நமக்கு எந்த வினைகளும் நம்மை வந்து பற்றாது. இது திருநீலகண்டத்தின் மேல் ஆணைன்னு சொல்கிறார். அற்புதமான ஒரு பதிகம். அவ்வினைக்கு வினை யாமென்று சொல்லும் அதரீர் உய்வினை நாடாது இருப்பதும் உம் தமக்கு ஊனமன்றே. கைவினை செய்து எம் பிரான்கழல் போற்றுதும் நாமடியோம் செய்வினை வந்தமை தீண்டப்பெறா திருநீலகண்டம் திருநீலகண்டம். திருச்சிற்றம்பலம். ஆகவே இந்த பாடல்ல இந்த இந்த இடத்துல என்ன சொல்றார்? மழை தரு கண்டன் அப்படின்னு சொல்லி அவனுடைய பெருமைகளை சொல்லுவது போல படித்து சொல்கிறார். உன்னை படிப்பேன்னு சொல்றது மாதிரி சொல்றார். அடுத்தது ரெண்டாவது, குணமிலி என்றும் உன்னை குணம் இல்லாதவன்னு சொல்லுவேன். ரெண்டாவது திட்டுறேன். ரெண்டாவதா என்ன சொல்றார்? குணமில்லாதவன். சுவாமி குணமில்லாதவன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா என்ன குணம் இல்லை அப்படின்னா மனிதர்களுக்கு உள்ள குணம் கிடையாது. மனிதர்களுள்ள குணம் வேற, சுவாமிக்குள்ள குணம் வேற. மனிதர்களுக்கு என்ன குணம் இருக்கு? மூன்று பெரிய குணங்கள் இருக்கின்றன. சத்துவம், ராஜசம், தாமசம்னு மூணு குணம் இருக்கு. இதை பற்றி நம்ம விரிவாக சைவ சித்தாந்த வகுப்புகளில் முக்குணம் பற்றி பார்த்துருக்கிறோம். பிரகிருதி மாயா புவனம் மூணு குணம் வயப்பட்டது. இந்த மூன்று குணங்களும் மூன்று விதமான குணங்களை நமக்கு தரும். சத்துவகுணம் நமக்கு இன்பத்தை தரும். சத்துவகுணம் இருந்ததுன்னா நமக்கு இன்பம் தரும். ரஜோகுணம் நமக்கு துக்கத்தை தரும். தமோ குணம் நமக்கு மயக்கத்தை தரும். நம்ம ஒவ்வொருத்தட்டையும் இந்த மூணு குணமும் இருக்கு. நல்ல இன்பமாக அனுபவிக்கின்ற குணம் இருக்கு, துக்கமாக அனுபவிக்கின்ற குணம் இருக்கு, மயங்கி அனுபவிக்கின்ற குணம் இருக்கு. இந்த மூன்று நாளையும் இந்த உலகம் பூரா நிறைஞ்சிருக்கு. ஒருத்தர்கிட்ட நல்ல சுகத்தை தரக்கூடிய சிந்தனைகள் நிறையா இருக்கும், நல்லதே நினைக்கக்கூடிய சிந்தனைகள் இருக்கும். சில பேர்கிட்ட துன்பத்தை சிந்திக்கக்கூடிய சிந்த மாதிரியான மனநிலை இருக்கும், மயக்கம் வரும்படியான மனநிலை இருக்கும். இதை மூணும் கலந்தே ஒருத்தரே கூட இருக்கும். நம்ம யாருக்கிட்ட எது அதிகமாக இருக்கோ அதை பற்றி நம்ம அது அது வந்து அது அப்படிப்பட்ட குணமுடையவன் நம்ம சொல்லுவோம். அதனால் இந்த மூன்று குணங்களும் இல்லாத உயிர்களே கிடையாது. உலகத்தில் இருக்கிற பொருள்கள் எல்லாமே இந்த மூன்று குணங்களால் நிறையப்பெற்றது. இந்த மூன்று குணங்களும் கடவுளுக்கு இல்லை. ஆகவே இந்த மூன்று குணங்களிலிருந்து உயிர் குணங்களிலிருந்து நீங்கியவன்கிறத சொல்ல வர்றார். இப்போ சொல்லும் பொழுது நல்ல குணமே இல்லை அப்படின்னு திட்டுறது மாதிரி திட்டுறார். உண்மையிலே என்ன அர்த்தம்? உயிர்களுக்குள்ள இந்த தா சாதாரண குணங்கள் இல்லை. ஆனால் கடவுளுக்கு எண் குணங்கள் இருக்குன்னு நம்ம படிச்சிருக்கிறோம் இல்லையா? எண் குணங்கள், எண் குணத்தான் கோளில் பொறியில் குணமிலவே, என் குணத்தான் தாளை வணங்கா தலை. ஆகவே சிவபெருமானுக்கு எட்டு குணங்கள் இருக்கின்றன. அந்த உயர்ந்த எட்டு குணங்கள் தெய்வீக குணங்கள் அவனுக்கு இருக்கு. ஆனால் மானிடர்களுக்குள்ள சத்துவம், ராஜசம், தாமசம் ஆகிய குணங்கள் அவனுக்கு இல்லைன்னு பொருள். அப்போ குணமில்லின்னு திட்டுறார். பாராட்டும் பொழுது சிவபெருமான் உயிருக்குள்ள முக்குணம் இல்லாமல் மேலான எட்டு குணங்களை உடையவன் அப்படின்னு நம்ம பொருள் கொள்ள வேண்டும். அந்த எட்டு குணங்கள் என்னன்னு நான் உங்களுக்கு பலமுறை சொல்லியிருக்கிறேன். இப்போ ஒரு தடவை பேரை மட்டும் சொல்கிறேன், அது விவரமாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாருக்கும் தெரியும். தன்வயம் உடைமைன்னு முதல் குணம். சுதந்திரத்துவம்னு சொல்லுவாங்க. சாமி நமக்கு ஏதாவது செய்யணும்னா யார்கிட்டையும் பர்மிஷன் கேட்க வேண்டியதில்லை. அவர் என்ன நினைக்கிறாரோ அதை நமக்கு நல்லது செய்யலாம். அவர் நமக்கு தன்வயம் உடைமை. அடுத்த ரெண்டாவது குணம் இயற்கை உணர்வு உடைமை. அவருக்கு யாரும் சொல்லிக் கொடுக்க வேண்டியதில்லை, தானாகவே அவர் எல்லா அறிவும் உடையவர். மூன்றாவது முற்றுணர்வு. நான்கு தூய உடம்புடைமை. ஐந்து இயல்பாகவே பாசமின்மை. ஆறு பேரருடைமை. ஏழு முடிவில்லாத ஆற்றல். எட்டு வரம்பிலா இன்பமுடைமை. ஆகவே இந்த எட்டு குணங்களும் உடையவன். அப்போ ரெண்டாவதா திட்டுறது குணமிலி அப்படின்னு திட்டுறது. அவன் குணமே இல்லாதவன் என்று அவர் சொன்னாலும் அதுக்கு என்ன பொருள்னா மானிடர்களுக்கு உரிய குணம் இல்லாதவன். மூன்றாவதா ஒன்று திட்டுறார். என்ன திட்டுறார் பாருங்க. மானிடன் என்றும் உன்னை மனிதன்னு சொல்லுவேன் அப்படிங்கிறார். இறைவன் வேறு கடவுள் வேறு, அதை முதவே நம்ம பிரித்து பார்த்துருக்குறோம். நீ மனிதத்தன்மை உடையவன்னு திட்டுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அதை நம்ம பிரித்து பார்க்கணும். அது என்ன சொல்ல வர்றாருன்னா மான் ப்ளஸ் இடன், மானை இடது கையிலே கொண்டவன் அர்த்தம். நீ மானிடன்னு திட்டுவேங்கிறாரு, நீ மனிதன்னு சொல்லுவேங்கிறாரு. ஆனால் உண்மையிலேயே உயர்வாக சொல்லுகிறார், மானை இடது பாகத்திலே கொண்டவன். இன்னொரு அர்த்தம், இன்னொரு பொருள் அதுக்கு இருக்கு. மான் போன்ற உமாதேவியாரை இடபகத்திலே வைத்தவன். ரெண்டு பொருள்.
ஆகவே பாராட்டுகிறார், இதுலேயும் பாராட்டுகிறார். இன்னொன்று, மானை இடது கை பக்கத்திலே வைத்தவனாக தான் சொல்கிற மாதிரி இருக்கு. மானை இடது கை வைத்தது எப்பொழுதுன்னா, தாருகாவன முனிவர்கள் அபிசார ஹோமம் செய்து மானை ஏவினார்கள். அந்த மானை அவர் பிடிச்சி இடது கையில் வச்சுக்கிட்டார். அப்போ அவர் அளவில்லாத ஆற்றல் உடையவர் என்பது நமக்கு தெரிகிறது. தீயவர்களை நிகிரகம் செய்யக்கூடிய ஆற்றல் படைத்தவருங்கிறதும் தெரிகிறது. அடுத்தது தேய்மதியன். தேய்மதியன் நம்ம சாதாரண மதின்னா அறிவு, தேய்மதியன்னா தேஞ்சு போன அறிவு, குறைந்த அறிவுடையவன் அப்படின்னு ஒன்று திட்டுவேன்னு சொல்றார். உண்மையிலேயே என்ன பாராட்டுதல் என்னன்னா, தட்சனுடைய சாபத்திற்கு பயந்து சந்திரன் கலைகளெல்லாம் ஒரு ஒரு கலைகளாக அழிய அழிய யார் காப்பாற்றுவான்னு தெரியாமல் சிவபெருமானுடைய திருவடியில வந்து விழுந்தான். உடனே சுவாமி என்ன பண்ணார், அந்த தேய்ந்த ஒரு கலையோடு கூடிய சந்திரனை தனது தலையிலே முடியிலே சூட்டி கொண்டு அதற்கு வாழ்வை தந்தார். அப்போ தப்பு செஞ்சாலும் அவர்களுக்கு காப்பாற்றக்கூடியவன் சிவபெருமான். அப்போ அவன் கருணாமூர்த்தி, அவன் அளவில்லாத அனுகிரகத்தன்மையை காட்டுவதற்காக அமைகிறது. ஒரு பொருள் குறைந்த அறிவுடையவன்கிறது, இன்னொரு பொருள் தன்னை வந்து அடைக்கலம் அடைந்தவர்களை அவன் தூக்கி காப்பாற்றுகிறான். இது நான்காவது. ஐந்தாவதாக ஒன்று சொல்லுகிறார், பழைதரு மாபரன், பழைய ப பெரிய பரதேசி. மான்னா பெரிய, பரன் அப்படிங்கிறதுக்கு பரதேசின்னு ஒரு அர்த்தம். பழிக்கிறார். அவரும் கையிலே ஓட்டை ஏந்து கொண்டு பிரம்மகபாலத்தை கொண்டு யாசிக்கிறார்ல, பலி தருகிறார் இல்லையா? அப்போது நீ பெரிய பழைய பரதேசி அப்படின்னு ஒன்று திட்டுறார். இதுவே எப்படி அதை பாராட்டுதலாக அமைகிறது அப்படின்னா, மாபரன் அப்படின்னா முழு முதற் கடவுள்னு அர்த்தம். மா பரன், மான்னா பெரிய, பரன்னா எல்லாவற்றுக்கும் மேலான கடவுள். பழைய அப்படின்னா அனாதி, அனாதியான பெரிய முழுமுதற் கடவுள் அப்படின்னு அதுக்கு பொருள். ஆகவே திட்டுவது போல மாணிக்கவாசக பெருமான் என்ன சொல்றாரு, என்னுடைய அவர் அவர் இந்த பாட்டில் சொல்லக்கூடிய செய்தி, நான் என்னுடைய மனமானது கீழான விஷயத்தை நாடி செல்கிறது, அப்படி சென்றாலும் கூட என்னை நீ கைவிட்டு விடக்கூடாது, நான் உன் அடியவன், நான் தப்பு செஞ்சாலும் திருத்தி என்னை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும், என்னை நல்வழிப்படுத்த வேண்டும். அப்படி நல்வழிப்படுத்தாவிட்டால் நான் உன்னை பழித்து சொல்லுவேன், பல வகைகளில் பழித்து சொல்லுவேன். என்னென்ன வகையிலெல்லாம் பழித்து சொல்லுவேன்னா, நீ கருப்பான கண்டத்தை உடையவா உடையவன், ஒரு குணமும் இல்லாதவன், நீ மனிதன், நீ குறைந்த அறிவுடையவன், பழைய பெரிய பரதேசி என்றெல்லாம் திட்டுவேன்னு சொல்கிறாரு. ஆனால் உண்மையிலேயே அவர் திட்டவில்லை. என்ன சொல்கிறாரு? எல்லாவற்றிலும் பாராட்டுகிறார். தேவர்களும் மக்களும் வாழ வேண்டும் என்பதற்காக கடலிலே எழுந்த நஞ்சை தன்னுடைய கண்டத்திலே அடக்கி கொண்டு மழைதரு கண்டனாக விளங்குகிறார். அவர் மானுடர்களுக்குள்ள குணம் இல்லாமல் தனக்கே உரிய எண் குணங்களை உடையவனாக குணம் உடையவனாக விளங்குகிறான் என்பதை குணமிலி என்று குறிப்பிடுகிறார். மானிடன் என்று மானை இடபாகத்திலே கொண்டு இடது கையிலே பிடித்தவர் என்றும், மான் போன்ற உமாதேவியை தன்னுடைய இடது பாகத்திலே வைத்தவர் என்றும் உயர்வாக சொல்லுகின்றார். தேய்மதியன் என்று தட்சனுடைய சாபத்திற்கு பயந்து வந்தவனை காப்பாற்றுவதற்காக தன்னுடைய தலையிலே வைத்து கொண்ட செய்தியை பாராட்டி சொல்லுகிறார். அதுக்கு அடுத்தது பழைதரும் ஆபரன் என்று பெரிய முழுமுதற் கடவுள் என்று அவனுடைய எல்லாவற்றுக்கும் மேலான கடவுள் சிவபெருமான் என்பதை சொல்லுகிறார். இப்படி பழிப்பது போல இறைவனை பாராட்டுதல் நிந்தாஸ்துதி என்று இலக்கணத்தில் சொல்லப்படுகிறது. அதை மாணிக்கவாசக பெருமான் இந்த பாடலிலே பயன்படுத்தி இருக்கிறார். என்றும் அறைவன் பதிப்பொருளாகிய என்றும் அறைவன்னா உன்னை என்னைக்கும் இப்படிதான் திட்டுவேன்னு அர்த்தம். என்றும் அறைவன், ஒரு நாளைக்கு திட்ட மாட்டேன், எல்லா நாளும் திட்டுவேன், ஏனென்றால் என்னை நல்வழிப்படுத்த வேண்டும், அப்படி படுத்தலைன்னா நான் உன்னை விடமாட்டேன் அப்படின்னு சொல்கிறார். என்றும் அறைவன் ஏனென்றால் இந்த உயிரும் என்றும் அழியாதது, இறைவனும் என்றும் அழிய மாட்டான். ஆகவே முனிவில்லாத காலம் உன்னை பழித்து கொண்டே இருப்பேன், இந்த தவறிலிருந்து என்னை நீக்காவிட்டால் நான் தொடர்ந்து உன்னை குறை சொல்லிக் கொண்டே இருப்பேன் அப்படின்னு சொல்கிறார். பழிப்பினையே அப்படின்னா நான் உன்னை துதிப்பதை விட்டுவிட்டு பழித்து கொண்டே இருப்பேன். இது எதனால் இப்படி சொல்கிறாருன்னா, சிவபெருமான் மீது அவருக்கு இருக்கக்கூடிய உரிமையின் காரணமாக, பக்தியின் காரணமாக, அவரை விட்டு நீங்காமல் அவர் தனக்கு வேண்டிய நீங்காத உறவினன் என்பதனால ஒரு உரிமையோடு இறைவனை நிந்தாஸ்துதி செய்கிறார் இந்த பாடலிலே. இந்த பாடலிலே பிரபஞ்ச வைராக்கியம் சொல்லப்படுகிறது. ஈயின் ஒப்பாய் விழை தருவேனை, ஈ எப்படி பலாப்பழத்தில் மொய்க்கிறதோ அதுபோல நான் தேவையில்லாத இடங்களில் எனது மனதை வைத்திருக்கிறேன் என்று சொல்வது. அப்போ அப்படி வச்சிருக்கிறதுனால இறை உணர்வில் முழுவாக இருக்க முடியவில்லை, சிவசிந்தனையில் என்னால் இருக்க முடியல, என்னுடைய புலன்கள் சொல்கிற வழி நான் போகிறேன் அப்படிங்கிறத இங்கே குறிப்பிடுகிறார். அப்படி போகாமல் இருப்பது உயிருக்கு நல்லது, இந்த உடலுக்கு நல்லது என்பதை சொல்வதனாலே இந்த பாட்டிலே பிரபஞ்ச வைராக்கியம் மிகச் சிறப்பாக நமக்கு அறிவுறுத்தப்பட்டிருப்பதை அறியலாம்.
பாட்டை ஒரு தடவை பார்க்கலாம். உழைதரு நோக்கியர் கொங்கை பலாப்பழத்து ஈயின் ஒப்பாய் விழைதருவேனை விடுதி கண்டாய் விடின் வேலை நஞ்சு உண் மழைதரு கண்டன் குணமிலி மானிடன் தேய்மதியன் பழைதரு மாபரன் என்றென்று அறைவன் பழிப்பினையே. திருச்சிற்றம்பலம்.